ஆனா இதுல ஒரே ஒரு விசித்திரமான விஷயம் என்னன்னா, இந்த மனம் வந்து இந்த ஐம்புலங்களை அடிக்க வைக்குது. ஏதாவது ஒரு பெரிய சத்தம் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடனே அந்த அந்த இதை வந்து எழுப்பி விட்டுடுது. அது ரொம்ப காதை எழுப்பி விட்டுடுது. இல்ல மேல ஏதாவது ஊந்துதுன்னா டக்குன்னு வந்துட்டு நம்ம சரீரத்துக்கு உணர்வு வந்து கொண்டு வந்து கொடுக்குது. அப்போ மனம்தான் வந்து அந்த இடத்துல அடங்கி இருக்கு. அது எப்படி மனமாகப்பட்டது ஓடிக்கிட்டே இருக்கு, ஆனா தூங்கும் போது மட்டும் எப்படி அடங்குது? அது வேலை செய்யாம. அது தூங்கும் போது எப்படி அடங்கி இருக்கோ, விழிப்புல இருக்கும்போது அது எப்படி அடக்குறது? அதுதான் நம்ம பாடம். நம்ம பாடத்துல நம்ம என்ன பண்றோம்? ஐம்புலனை அடக்கி வைக்கிறோம். ஐம்புலனை வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி அடக்கி வைக்கிறதுனால இந்த ஐம்புலனை வந்து எப்படியும் அடக்கும். அதுக்கு அதுக்கு வந்துட்டு ஒவ்வொரு லாக் பாயிண்ட்னு இருக்கு. அதாவது வந்து ஒவ்வொரு இடத்துல வச்சு அது சும்மா இருக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு இடம் தான் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம முதல் பாடத்துலயோ வந்து நம்ம காமிச்சு கொடுத்து அந்த மனதை கடைசியில வந்து அந்த மௌன உபதேசம் அந்த இடத்துல அந்த மனதை திரும்ப அங்க வச்சீங்கன்னா அது வந்து வெளில ஓடாது. அது வெளில ஓடாதப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா ஆன்ம விழிப்புன்ற ஒரு விஷயம் வந்து வர ஆரம்பிச்சு. இதுலயே வந்துட்டு இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து இந்த மனத்துக்கும் மூச்சுக்கும் என்ன சம்பந்தம்? கோபமா இருக்குன்னா மூச்சு வேகமா ஓடுது, கரெக்டா? அதே வந்து மகிழ்ச்சியா இருக்குன்னா மூச்சு வேற மாதிரி ஓட ஆரம்பிக்குது. கோபமா ஓடுற மூச்சுக்கும் மகிழ்ச்சியான ஓடுற மூச்சுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதே ரிலாக்ஸா வீட்டுல உட்காந்து டிவி பாக்குறேன்னா மூச்சு வேற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. காமத்துல இருக்கும்போது மூச்சு வேற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா? ஒவ்வொரு உணர்வுக்கும் அந்த மூச்சு வேற வேற ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப மூச்சும் மனமும் அந்த உணர்வும் எப்படி செயல்படுது நான் சொல்லட்டுமா? இந்த மனமாகப்பட்டது இந்த வந்து என்ன பண்ணுதுன்னா, ஒரு செயலை கொடுக்கும்போது, ஒரு உணர்வை எடுத்து கொடுக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி வெளில இருந்து பிரபஞ்சத்துல இருந்து உங்களுடைய பிரபஞ்ச சக்தி உங்க உடம்புல இருக்கு இல்லையா, அதை வந்து வீணாக்குது வெளியில. அதனாலதான் நீங்க கோபம் வரும்போது கத்துறீங்க, அதுக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்து மூச்சு வேகமா போகுது, உங்களுடைய பிராண வாயுன்ற ஒரு விஷயத்தை வந்து அது கம்மி பண்ணுது. ஏன் கம்மி பண்ணுது? கம்மி பண்ணாதான் நான் வந்து இந்த உடலை வந்து சீக்கிரமா வந்து அதுக்கேற்ற அழிவு வர ஆரம்பிக்கும். அடுத்த பிறவியில போயிட்டு மறுபடியும் இன்னொரு உடல் எடுக்கும். கரெக்டா? அதே நான் யோகம் பண்ணி மூச்சை வந்து வெளில வீணாக்காம அப்படியே நிலை நிறுத்தி அப்படியே வச்சிருந்தேன்னா அப்போ வந்து மூச்சு வெளியிலேயே போகவே போகாது. அப்போ வந்து நம்ம எண்ணங்கள் எப்படி மாறும்? எண்ணங்கள் மாறவே மாறாது. எண்ணங்கள் என்னதான் மாறினாலும் அது சாட்சி பொருள் மாதிரி அப்படியே நிக்க ஆரம்பிச்சு. கரெக்டுங்களா? வேற ஏதாவது கேள்வி?
ஆன்ம விழிப்புன்னு சொன்னீங்க.
நிலையில போயிட்டு நம்ம இருந்ததும் ஆன்மா வந்து விழிப்படைஞ்சிடும். அப்படி விழிப்படைஞ்சிருந்தது எனக்கு எப்படி தெரியும்? இப்ப இருக்க என்னுடைய ஆன்மாவுக்கும் விழிப்படைந்த ஆன்மாவுக்கும் என்ன வித்தியாசங்கள் இருக்கும்? அதனால என்ன பயன்?
ஆன்ம விழிப்புனால என்ன பயன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிறவி மறுபடியும் மரணம் என்ற சுழற்சியிலிருந்து வெளில வர்றது. ஆன்ம விழிப்பு அடைஞ்சிருச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதிரி உட்காந்து பேசவே மாட்டோம். சதா வந்துட்டு பிரபஞ்ச சக்தியை பார்த்துக்கிட்டு அப்படியே அதுல தியானத்திலேயே வந்து உட்கார ஆரம்பிக்கும். அதுல உட்காரத்துக்கு நிறைய பிடிக்க ஆரம்பிக்கும். அதாவது வந்து இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமான வாசல்னு பாடியிருக்காங்க. அப்ப இந்த வாசல் ஏழை வாசல்னா அப்ப வந்து என்ன விஷயம் இருக்கு? கோயிலுக்கு போயிட்டு சுத்தி எல்லாம் பண்றோம் இல்லையா? ஆன்ம விழிப்பு இல்லாம வெளில போய் எல்லாம் சுத்தி பண்ணிடுவோம். ஒன்ஸ் உங்களுக்கு ஆன்ம விழிப்புன்ற ஒரு விஷயம் வந்துருச்சுன்னா நீங்க வந்து கோயிலாவது எதிரா குளங்களாவது எதிரா அந்த நிலைக்கு வந்து போக ஆரம்பிச்சு, எல்லாமே எனக்குள்ள இருக்குன்னு தத்துவமசி நான் கடவுள் என்ற நிலைக்கு வந்துடுவீங்க. அப்படி வரும்போது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்களையும் ஆன்மாவாக பார்க்க ஆரம்பிச்சிடும், அன்பு மலர ஆரம்பிச்சிடும். யாரையும் வந்து எதுக்காகவும் வந்துட்டு புறம் பேசுறதோ திட்டுறதோ எதுவுமே பண்ண மாட்டேன். நான் எல்லாமே வந்து ஒரு சாட்சி பொருளா மட்டும்தான் பார்ப்பனே தவிர்த்து எனக்கு விருப்பு வெறுப்பு எதுவுமே வந்து இருக்காது. அதுக்கு அடுத்த நிலை வந்து என்ன ஆக ஆரம்பிக்கும்னா, உங்க ஆன்மா வந்து உங்க உடலை விட்டு ஆஸ்ட்ரல் டிராவல்னு சொல்லுவோம். அதாவது 10வது வாசல்ல இருந்து அது வந்து வெளியில போயிட்டு வர அந்த பழக்கத்தை பண்ணிக்கும். ஏன் அந்த பழக்கத்தை பண்ணிக்கணும்னா, பொதுவா வந்து இந்த உடல்ல இருந்து ஆன்மா வந்து வெளில போகுதுன்னா 9 வாசல்ல போகும். அதுதான் வந்து மரணம்னு சொல்றோம். இந்த 9 வாசல் இல்லாம இன்னும் ஒரு வாசல் இருக்கு. அதான் இதுக்கு முன்னாடி சொன்னேன், இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமான வாசல். சோ அந்த 10வது வாசல் என்னன்னு அதுதான் சொர்க்க வாசல்னு சொல்லுவோம். நம்ம வைகுண்ட ஏகாதசிக்கு சொர்க்க வாசல் கோயில் வச்சிருக்காங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம உடம்புலயும் வந்து 10வது வாசல்னு ஒண்ணு இருக்கு. அந்த வாசல்ல அந்த ஆன்மா வந்து உடலை விட்டு வெளியில போயிட்டு மறுபடியும் உள்ளார ஆரம்பிக்கும். அந்த மாதிரி வெளியில போயிட்டு உள்ளார இருந்து அந்த பயிற்சியை எடுத்துச்சுன்னா ஞானிகளுக்கு அந்த சமாதி நிலை அடையும் பொழுது அவங்க உடல்ல இருந்து அந்த ஆன்மா பிரிகிறது, அந்த வலி என்றது இருக்கவே இருக்காது. அதே இந்த 9 வாசல்ல இந்த ஆன்மா வெளில போகுதுன்னா அது வந்து நரகம்னு சொல்லுவோம் இல்லையா, அவ்வளோ கஷ்டத்தை வந்து அதை எதிர்பார்த்துட்டு போகும். ஸோ அதனாலதான் நம்ம இந்த 16 நாள் வந்து அந்த காரியம் அதெல்லாம் வச்சிருக்கோம். ஸோ அது வந்து தவிர்க்கணும்னா நீங்க வந்து இந்த 10வது வாசல்ல போறத உடலுக்குள்ள இருக்கும் பொழுதே அந்த பயிற்சியை வந்து பண்ண ஆரம்பிக்கும் போது உங்க ஆன்மா வந்து முன்னேற ஆரம்பிச்சு உங்களுக்கு உணர ஆரம்பிச்சிருவீங்க.
தியானம் வந்து நிறைய இந்த கருப்பா ஒரு காத்தெல்லாம் அந்த வீட்டுல ஏற்கனவே இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியாது அந்த விஷயம். பண்ண பண்ண அது எனக்கு கண்ணுல தெரிய ஆரம்பிச்சு. அதனால நான் பண்றது நிறுத்திட்டேன், பயந்துட்டு நிறுத்திட்டேன். உண்மையாலுமே அந்த மாதிரி எல்லாம் ஆத்மா அந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கா?
நான் உடல் கேள்வி கேட்கிறேன். இப்போ இந்த ஆன்மா இந்த உடலுக்குள்ள இருக்கு. இந்த உடலுக்கு வந்து மணிகண்டன் பேரு வச்சாச்சு. ஓகே, இந்த உடலுக்கு வந்துட்டு மணிகண்டன் பேர் வச்சுங்க ஆன்மா உள்ள இருக்கு. இந்த உடல் வந்து சேதம் ஆயிடுச்சுன்னா இந்த ஆன்மா வெளில போகுது, எங்க போகும்? எங்கேயாவது ஒரு இடத்துல சுத்தணும்ல, உன்னோட உடல் இருக்கிற வரைக்கும். கரெக்டுங்களா? அந்த மாதிரி சுத்துறதை நீங்க பார்த்துருப்பீங்க, அவ்வளவுதான். மற்றபடி அது வந்து பயம் பொருத்துமான்னு கேட்டீங்கன்னா நம்ம பயந்தா பயம் பொருத்தும். ஐயா ஒரு கதை சொல்லுவோம், நீங்க கேட்டிருக்கீங்களா ஐயா சொன்ன கதை? ஹாஸ்பிட்டல் கதை நான் சொல்றேன், அது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். 3 டாக்டர் இருந்தாங்களாம். என்ன ஆச்சா வந்து 3 டாக்டர் வந்துட்டு அன்னைக்கு வந்து பேசிக்கிட்டாங்களாம். ஒவ்வொரு டாக்டரும் தனித்தனியா மாச்சரி போயிட்டு எல்லாரும் வந்து ஒவ்வொரு பணம் இருக்கும் இல்லையா, அது வாயிலையும் வந்து ஒரு சாக்லேட் வச்சுட்டு வரணும். அதுதான் பெட்டு. ஓகேங்களா? யாரு எல்லா பணத்திலும் கரெக்டா சாக்லேட் வச்சுட்டு வெளில வராங்களோ இவ்வளவு பைசான்ட்டு பேசிக்கிட்டாங்களாம். அந்த மாதிரி முதல்ல வந்து ஒருத்தர் வந்துட்டு போனாரா, எல்லாருக்கும் எல்லா பணத்து வாயிலையும் சாக்லேட் வச்சாரா, வந்துட்டாராம். ரெண்டாவது ஒருத்தர் போனாராம், அப்படியே வச்சிட்டு இருந்தாராம். வச்சுட்டே வரும்போது ஒன்னே ஒன்று சொல்லிச்சான், எனக்கு இன்னொன்னு கூட என்று சொல்லிச்சான். அங்க ஊந்து அவள் தானா, அவள் தான் திரும்பி வரல, அவர் பக்கத்துல படுக்க வச்சுட்டாங்க. அந்த மாதிரி நம்ம பயந்தோம்னா அது நம்மள
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.